இறை முகவரி அப்படிங்கக்கூடியதை எப்படி அருளாளர்கள் உணர்ந்திருக்கிறாங்க, இறைவனுடைய முகவரி என்ன அப்படிங்கிறத அவர்கள் எப்படி உணர்ந்திருக்கிறாங்கன்னு நமக்கு படம் பிடிச்சி காட்டுறாங்க. நான் இந்த திருவடி புகழ்ச்சி படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். அதில் பரணீதரன் சிதம்பர விலாசம் அப்படிங்கக்கூடியது சிதம்பரநாதனின் முகவரி, அட்ரஸ் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். என்னுள் ஒரு ஞான ஊற்றை அப்படி கலர்ந்து எழச் செய்தது. அதை உங்ககிட்ட இன்னைக்கு பகிர்ந்துக்கலாம். ஏற்கனவே திருவடி புகழ்ச்சியில் இதை பகிர்ந்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் மீண்டும் நினைவுபடுத்திக்கலாம்ல. நினைந்து நினைந்து அப்படி சொல்கிறாரு வள்ளல் பெருமானார். உண்ணுதொறும் உண்ணுதொறும் தெள்ளமுத ஊரலாகி அப்படின்னு சொல்கிறாரு மணிவாசக பெருந்தகை. அதனால் பன்னி பன்னி அப்படின்னு சொல்கிறாரு மணிவாசக பெருந்தகை. அப்போ இறைவனை அப்படி மாறி மாறி மீண்டும் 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 நினைக்கணும் அப்படின்னு தெரியுது. அந்த நினைவை நமக்குள்ளே வளர்த்துக்கிறதுக்கு இது மாதிரி நம்ம சொல்லி பார்ப்போமே. அப்போ அன்பர்கள் ஒரு 10 பேர் கேட்டால் கூட இறை முகவரி அவங்க தேடிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு நப்பாசை. நான் அதை பதிவு பண்ணுறேன். திருவடி புகழ்ச்சி அப்படின்னு ஒரு பகுதி. அந்த திருவடி புகழ்ச்சியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இதுக்கான விளக்கமெல்லாம் அதில் இருக்கும். இப்போ நான் எடுத்துக்கிட்ட அந்த இறை முகவரி சிதம்பர விலாசம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பரசிவம், சின்மயம், பூரணம், சிவபோக பாக்கியம், பரமநிதியம், பரசுகம், தன்மயம், சச்சிதானந்த மெய்ப்பரம ஏகாந்த நிலையம், பரமஞானம், பரமசத்துவ மகத்துவம், பரம கைவல்ய நிமலம், பரமதத்துவ நிரதிசய நிற்களம், பூமி பௌதிகாதார நிபுணம், பசுபந்த நிக்கிரக வினோத சகலம், சிற்பரம், பரானந்த ஸ்வரூபம், பரிசயாதீதம், சுயம், சுகோதயம், வரம், பரமார்த்த முக்த மௌனம், படன வேதாந்தாந்த ஆகமாந்தாந்த நிருபாதிகம், பரமசாந்தம், பரநாத தத்துவாந்தம், சகச தரிசனம், பகிரங்கம், அந்தரங்கம், பரவியோமம், பரமஜோதிமயம், விபுலம், பரம்பரம், அனந்தம், அசலம், பரமலோகாதிக்க நித்திய சாம்ராஜ்யம், பரபதம், பரமசூட்சுமம், பராபரம், அனாமயம், நிராதாரம், அகோசரம், பரமதந்திரம், விசித்திரம், பராமுத நிராகாரம், விகாசனம், விகோடனம், பரமசுக உதயம், அட்சயம், பரிபவ விமோச்சனம், குணரகிதம், விசுவம், பதித்துவ பரோபரிணம், பஞ்சகர்த்திய சுத்தகர்த்தத்துவம், தற்பரம், சிதம்பர விலாசம். சிதம்பர விலாசம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னா, அது பரசிவமாக இருக்குது, சின்மயமாக இருக்குது. அறிவுபூர்வமாக அது இருக்குது, பூரணமாக இருக்குது, சிவபோக பாக்கியமாக இருக்குது. பரம நிதியம், இந்த நிதியை கிடைச்ச பிறகு வேறு நிதியே தேவையில்லை. பரசுகம், இதுதான் சுகத்துக்கெல்லாம் பெரிய சுகம். உலகியல் சுகங்கள் நமக்கு அனித்தியமானது, இது நித்திய சுகம், பரசுகம். தன்மயம், இது எங்கே இருந்து பெறக்கூடியதில்லை, நமக்கு நாமே பெறக்கூடியது தன்மயம். அது வேற யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் அது சுயமாக இயங்குது. அதை யார் பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்களையும் சுயமாக இயங்க வைக்கக்கூடியது. சச்சிதானந்த மெய்ப்பரம ஏகாந்த நிலையம். இறைவன் இனிது இனிது ஏகாந்தம் இனிது அப்படின்னு சொல்லுவா ஔவையம்மா. அதில் சச்சிதானந்த மெய்ப்பரம ஏகாந்த நிலையம், அது தனித்துவமானது. அது பக்கத்தில் யாருடைய கூட்டணியும் தேவையில்லை. நம்ம உடம்புனா பஞ்சபூத கூட்டணி, பஞ்ச கரணங்கள், பஞ்ச கருவிகள், அந்த கரணங்கள் என்னென்னவோ நமக்கு கூட்டணி வச்சாதான் 36 தத்துவங்களோடும் உடலும் உயிரும் இணைந்து நமக்கு நம்ம நடமாடுறோம். அது பரம ஏகாந்தம், அதுக்கு எதுவும் தேவையில்லை. பரமஞானம், பரம சத்துவ மகத்துவம், அதனுடைய பெருமை இருக்குல்ல, நித்திய மகத்துவமானது, மிகப்பெரிய மகத்துவமானது. பரம கைவல்ய நிமலம், இது கைவல்யமானது, அதாவது அறிவின் உச்சத்தை தொடக்கூடியது. எதை அடைந்தால் இனிமே அடைய வேண்டியதில்லையோ அதை அடைய செய்யக்கூடியது பரம கைவல்ய நிமலம். பரமதத்துவ நிரதிசய நிற்களம், அதிசயமானது. அந்த அதிசயத்துக்கு ஏதேனும் காரண காரியத்தோடு கூடிய அதிசயமா இல்லை, நிரதிசயம். அது பரமதத்துவம் அதிசயம். அப்போ இதுவரை அவர் அனுபவித்த அனுபவத்துக்கும் தனக்குள்ளேயே அந்த சிதம்பரநாதனை, தனக்குள்ளதான் சிதம்பரநாதன் இருக்கிறான் அப்படிங்கிற பூரணத்துவத்தை பெற்ற பிறகு அவருக்கு, ஓ இது அதிசயமான வடிவுடையது, இது அதிசயம் கண்டோமே. அப்போ அந்த அதிசயத்தை பற்றி இவர் சொல்கிறாரு. நிரதிசய நிற்களம் பூமி பௌதீக ஆதார நிபுணம். இது பௌதீக ஆதாரம் எதுவும் தேடக்கூடியது. பௌதீக ஆதாரம்னா இப்போ ஒரு ஸ்டூலில் உட்காந்துருக்கணுமா, அதுக்கு 4 கால் தேவைப்படுது, அதுக்கு மேலே ஒரு பலகை தேவைப்படுது, அது ஸ்டூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு சீட்டு, ஒரு சேர்னா 4 கால் தேவைப்படுது, அதுக்கு தேவைப்படுது. இதுக்கு ஆதாரம் அதுதான், அதுக்கு ஆதாரம். அதை பெற்றுக்கொள்பவர்களும் அதையே ஆதாரமாக பெற்றுக்கொண்டு நம்ம வாழலாம். பாரகமும் விண்ணகமும் நினது அருட்தாரகத்தை பற்றியல்ல இயங்குகின்றது அப்படிங்கிறாரு. பாரகம் விண்ணகம் மண்ணகம் எல்லாமே அவனுடைய அருள் தாரகத்தினால இயங்குது, அவனுக்கு வேறு தாரகம் தேவையில்லை அப்படிங்கிறாரு. பவபந்த நிகிரக வினோத சகலம் சிற்பரம் பரானந்த சொருவம். பவபந்தம் நிகிரகம், எப்படி பிறவியினுடைய பந்தங்களை எல்லாம் நிக்கிரகம் செய்யக்கூடியது, வினோதமானது. அது உருவத்திருமேனியும் எடுக்கக்கூடியது, அருவத்திருமேனியும் எடுக்கக்கூடியது. சகலம் உருவமாக உள்ளது. சிற்பரம் அதனுடைய பரம் மிகவும் ஆனந்தத்தை தரக்கூடியது. பரானந்த சொரூபம். அது ரூப நிலையில் உணரக்கூடியது இல்லை, சொரூப நிலையில் அருபமாக உள்ளொளியாக உணரக்கூடியது. அது அதை உணர்ந்தவருக்கு ஆனந்தத்தை தரக்கூடியது. பரிசய அதிதை. சரி, இதை தொட்டு பார்த்து இது எப்படி இருக்குது, பட்டு போல இருக்கா, எப்படி இருக்குது, தொட்டு பார்த்து ஆஹா பரிசயிக்க முடியாது. அதை தொட்டு பார்த்து நீ அனுபவிக்க முடியாது. உணர்ந்து பார்த்து உனக்குள்ளேயே உற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அனுபவிக்கக்கூடியது. அதனால் பரிசயாதீதம். சுயம். அப்போ சுகம் உதயமாகக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னா இதுதான் சுகம் உதயமாகக்கூடிய இடம். பரமார்த்த முக்த மௌனம். இது இதை பற்றி நீங்கள் பேச ஆரம்பிச்சனாலே ஒரு மௌனம் உங்களை கவ்விக்கொள்ளும். மௌனம் மௌனம் மௌனம். அப்பா மூச்சு விடுறது கூட நமக்கு சுமையாக தெரியக்கூடிய ஒரு மௌனம். அதில் தோய்ந்த பிறகு நமக்கு பிரபஞ்ச ஆற்றலோடு நம்ம அப்படியே கலந்து நிற்போமே தவிர அதில் நம்ம தனித்து நிற்க முடியாது. அப்படி ஒரு அனுபவம் இது. படன வேதாந்தாந்த ஆகமாந்தாந்த நிருபாதிகம் பரமசாந்தம். இது அமைதிக்கெல்லாம் மிக அமைதியானது. வேதாந்த நிலையோடு சித்தாந்த நிலையும் நான் காணல் வேண்டும். அப்போ வேதாந்த சித்தாந்தத்தினுடைய எண்டில் அந்த முடிந்த முடிவிலிருந்து நம்ம அனுபவிக்கக்கூடிய அனுபவம் பரநாத தத்துவாந்தம் சகச தரிசனம். இதுக்கு சகசமாக நீ இயல்பாக வாழு, அந்த பரத்தோடு ஒன்றி வாழு, உன்னுடைய மூச்சோடு கலந்து வாழு. அப்போ சகசமாக அனுபவிக்கக்கூடிய அனுபவம் பரம வியோமம். இதுதான் ஒளிக்கெல்லாம் மேல் ஒளியானது, வெளிக்கெல்லாம் மேல் வெளியானது, வழியை கொண்டு இது பற்றி கொள்ளக்கூடியது. பரமஜோதிமயம் ஒளிமயமானது. விபுலம் பரம்பரம் அனந்தம் அசலம் அசையாதது. சலம் அப்படின்னா அசையக்கூடியது, அசலம் அசையாதது. பரமலோகாதிக்க நித்திய சாம்ராஜ்யம். இது உலக ஆதிக்கங்களுக்கெல்லாம் நித்தியமானது. இது இருந்தால்தான் உலகம் இயங்கக்கூடியது. பர அமுதத்தை தரக்கூடியது, நிராகாரமானது, விகாசனமானது, விகோடனமானது, பரம சுகமானது, அட்சயம் என்றும் அழியாதது. பரிபவ விமோச்சனம், நம்ம எல்லாருக்கும் விமோச்சனம் தரக்கூடியது. பவம் பிறவியிலிருந்து நம்மளை கடைத்தேற்றக்கூடியது. குணரகிதம் விசுவம் பதித்துவ பரோபரிணம். எல்லா செடிகளும் தூர் கீழே பூமியில் வேறிட்டு மேலே வளரும். ஆனால் நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த சிதம்பர விலாசம் அது ஆகாய பரவெளியிலிருந்து நம்ம உச்சந்தலைக்குள்ளே இறங்கக்கூடியது பரோபரிணம். அது அதனுடைய வேர் பரமாகாயத்திலிருந்து நம்ம உடலுக்குள்ளே வரக்கூடியது பரோபரிணம். பஞ்சகர்த்திய சுத்த கர்த்தத்துவம், அதுதான் ஐந்தொழிலும் ஏற்றக்கூடியது. நான் சொல்லக்கூடியது தற்பரம், அது தானே ஒளி விழக்கூடியது சிதம்பர விலாசம்.